Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ESI payment எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களோட யூசர் நேம் இருந்தால் மட்டும் போதுங்க, நம்ம வந்துட்டு ஈஸியாக login பண்ணாமலே பேமெண்ட் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற mr radio tamil channel, நான் உங்களுக்கு தினேஷ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாங்க இந்த பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதில் போனீங்கன்னா டேரெக்டாகவே இந்த பேஜுக்கு போயிடும், இ சலான் பேமெண்ட்டுக்கு போயிடும். இதில் வந்து எம்ப்ளாயர் கோடு இருக்கு இல்லையா, நீங்கள் இந்த எம்ப்ளாயர் கோடில் வந்துட்டு உங்களோட எம்ப்ளாயர் கோடு என்னவோ, இஎஸ்ஐயோட எம்ப்ளாயர் கோடு என்னவோ அதை போடணும். அது கீழே கேப்சா இருக்கு இல்லையா, அந்த கேப்சா போட்டால் போதும். நீங்கள் login எதுவுமே பண்ண தேவையில்லை, டேரெக்டாக அப்படியே சர்ச் கொடுத்தோம்னாலே போயிடும். எம்ப்ளாயர் கோடு கரெக்டாக போடணும், அந்த கேப்சா எப்படி இருக்கோ அதை பார்த்துட்டு கொடுத்துட்டு சர்ச் கொடுங்க, அவ்வளோதான். கொடுத்துட்டு உள்ளே போனாலே உங்களுக்கு நீங்கள் ஆல்ரெடி சலான் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு சலான் வந்து காமிச்சிரும். என்னென்ன சலான் போட்டிருக்கீங்க, எத்தனை மந்த்துக்கு வந்து பே பண்ணாமல் இருக்குது, எல்லாமே இதில் காமிச்சிரும். பாருங்கள், இப்போ கொடுத்துருக்கேன், சர்ச் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த கம்பெனியோட அது இங்கே வந்து காமிக்குது. இப்போ பார்த்தீங்களா, இப்போ பக்கத்தில் வந்து சலான் நம்பர் இருக்குது, அமௌண்ட் இருக்குது, சலான் பீரியட் இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் என்னென்ன இதுக்கு பே பண்ணணுமோ அது காமிக்கும். சும்மா அப்படியே சலானில் இப்படி கிளிக் பண்ணினாலே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு போயிடும். இதில் வந்துட்டு உங்களோட செலக்ட் பேங்க் வந்துட்டு ஸ்டேட் பேங்க்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா மேக் பேமெண்ட் கொடுங்க. ஸ்டேட் பேங்க் கொடுத்துட்டு அப்புறம் நீங்கள் உள்ளே போய் மாற்றிக்கலாம், எந்த பேங்க் வேணாலும் மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், அதர் பேங்க் நெட் பேங்கிங் இருக்கு இல்லையா, இது ரெகுலராக நீங்கள் ஏசி பே பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணுற மாதிரி தான். அவ்வளோதாங்க, டேரெக்டாக உங்கள் இதுக்குள்ளேயே வந்துடுச்சு. இவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியான வே. இது வந்துட்டு நிறைய பேர் தெரியாமல் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா mr radio tamil channel subscribe பண்ணுங்கள். உங்கள் HR related ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.